Hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி அந்த டீமோட நாங்கள் இன்றைக்கி இருக்கிறோம். இவங்க இன்றைக்கி வந்து எங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக எங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணுறாங்க. அந்த லஞ்ச் வந்து இவங்க ஸ்பெஷலாக என்ன பண்ணி தர போகிறாங்கன்னு கேட்டால் காடைக்கோழி தம் பிரியாணின்னு சொல்கிறாங்க. காடைக்கோழி சொல்லி சின்ன கோழி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதில் தம் பிரியாணி போட்டு தரேன்னு சொல்கிறாங்க. வாங்க அதை எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க கூட சரி பார்க்கலாம்.
மசாலா அப்படியே
நாம் இன்றைக்கி காடைக்கோழி பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயம், தக்காளிக்காய், பச்சை மிளகாய் இதை கழுவிக்க போகிறோம்.
காமிக்கிற எப்படி பண்ணுன்ட்டு.
காடையை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாமா?
கழுவி எடுத்துக்கலாண்ணா.
ஓகேண்ணா.
சரியா?
காடையை செய்து சாப்பிட்டுன்னு வச்சிங்களேன், டேஸ்ட் அப்படி இருக்கும்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னும் என்னம்மா பண்ணுறீங்கன்னு சொல்லி நாங்களும் படிக்கத்தானே போகிறோம்.
நீங்கள் பார்க்க போறீங்க பாருங்க. ஓகேண்ணா.
ஓகே.
படிக்க போறீங்களா?
ஆமாம், கற்றுக்க போகிறோம்.
ஓ, அது வந்து உங்கள் பாஷையில் படிக்க போகிறோம்.
ஆமாம், படிக்க போகிறோம்.
நிறைய கற்றுக்கணும் போல நான் உங்ககிட்ட இருந்து.
நிறைய வச்சுருக்கோம் இது மாதிரி.
காடைக்கோழி பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு.
ஓகேண்ணே.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்னா அரிசி ஊற வச்சிடலாம்.
ஓகேண்ணா.
ஓகேவா?
ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டு அரிசி ஊற வைக்கணும்.
ம். காடைக்கோழி பிரியாணிக்கு பாஸ்மதி ரைஸ் இன்றைக்கி அண்ணன் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பூ போல் பிசையணும். அண்ணா பிரியாணி செய்ய பாத்திரம் வைக்கலாமா?
ஓகேண்ணே. சுத்தமான கடலை எண்ணெய் 4 கிலோவுக்கு 1 லிட்டர் என்ன?
ஓகே. ஆமாம், 1.5 கிலோ வெங்காயம் சேர்த்துடலாம். நான் சேர்த்துடலாமா?
ஓகே அண்ணே, சேர்த்துடலாண்ணே.
ஓகே.
பட்டை வாயல் சேர்த்துக்கலாண்ணே. கலரும்
உண்மையிலேயே உரைக்கலையே. ரியாஸ் என்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொன்னிறம் ஆகணும்.
ஓ, ப்ரௌன் கலர் ஆகணும்.
ஓகேவா?
ஆமாம்.
ஆமாம், ப்ரௌன் கலராக பொன்னிறம்.
ஓகே, பொன்னிறம்.
ஓகே, அடுத்தது கொத்தமல்லி புதினா சேர்த்துடலாமா? 3 4. ஓகேவா?
ஓகே.
போடுங்க போடுங்க.
1 2 3 4.
அண்ணா 1 கிலோவுக்கு 10 கிராம் மிளகாய் தூள். அப்போ 4 கிலோவுக்கு
4 கிலோவுக்கு 40 கிராம்.
ஆ ஓகே போடலாம்.
ஓகே.
ஒரு கிலோவுக்கு 100 கிராம் பூண்டு விழுதுங்க. அப்போ 4 கிலோவுக்கு ஓகே.
400 கிராம்.
ரேசனை போடலாமா?
போடலாண்ணே.
ஒரு கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி விழுது.
ஓகே.
அப்போ 4 கிலோவுக்கு 400 கிராம்.
4 கிலோவுக்கு 400 கிராம் இஞ்சி.
அண்ணா நம்ம காடைக்கோழி பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150லேருந்து 200 கிராம் தயிர் சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? இந்த சமயத்தில் எதுக்கு தயிர் போடுறோன்னா அடி பிடிக்காது. சுவைக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துடலாம்.
ஓகேண்ணே.
ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45 கிராம் கல்லுப்பு சேர்க்கலாம். நம்ம 40 கிராம் சேர்க்குறோம். ஓகேவா?
ஒரு கிலோவுக்கு 400 கிராம், 4 கிலோவுக்கு 1.5 கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், மசாலா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சு காடை கோழியை சேர்த்துருவோம்.
30 காடாய் சிக்கன்.
போடுங்க போடுங்க. ஓகே, பாருங்க மசாலா அப்படியே நல்லா வதங்கிடுச்சு. மசாலாலேயே காடை கோழி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
5 நிமிஷம் வதங்கணும்.
ஆமாம், அப்போ தான்
ஓகே. இந்த கிரேவியில் நல்லா படுறதுக்கு வதங்கணும்.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி செய்கிறேங்க. காடைக்கறி மசாலாவில் சூப்பராக வெந்துருச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 1க்கு 1.5 ரேஷியோவில் தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம 4 கிலோ எடுத்துருக்கிறதுனால 6 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1க்கு 1.5 ரேஷியோ.
ஒரு கிலோவுக்கு 1.5 லிட்டர்.
ஆமாம் அண்ணா, மசாலாவில் கறி போட்டு ஒரு 20 நிமிஷம் ஆகுது.
சொல்லுங்க. ஓகேண்ணே.
எப்படி பார்த்துருவோமா?
ஓகேண்ணே.
வாங்க. ஆஹா, சேர்த்துரும் இல்லைண்ணா, அப்படியே வச்சு போடுங்க. 2 லெமன் பழ சாறு சேர்த்துக்கலாங்க. ஆஹா, நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம்.
பக்குவத்துக்கு வந்துட்டா பொறுமையாக கலர்னாங்க.
சிக்கன் போட்டு கலந்துடக்கூடாது.
ஆமாம், அப்படியே தம் போடலாம். பாருங்க, பக்குவத்துக்கு வந்தாச்சு. நம்ம மூடி போட்டு கங்கு போட போகிறோம். கங்கு போட்டதும் ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கணும்.
உங்ககிட்ட ஒன்று போட்டு 20 நிமிஷம் ஆகுது.
ஓகே ஓகே அண்ணே, ஓகே பார்க்கலாம்.
திறந்து பார்த்தலாமா? தம்பி எடுத்துடலாமா?
அண்ணா எடுத்துலண்ணா.
ஓகே, பத்திரமா பத்திரமா அப்படி தொலை தொலை. காடைக்கோழி பிரியாணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏன்
வேற லெவல் காடைக்கோழி பிரியாணி சும்மா வேற லெவலில் இருக்கு. காடை சும்மா பஞ்சு போல வந்து டேஸ்ட் வந்து அந்த அளவு தூக்கலைக்கு அப்படி ஒன்று தான் சொல்லணும். நம்மளோட வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி அவங்க நம்மளுக்கு பண்ணி கொடுத்திருக்கிற இந்த பிரியாணி செம்மையாக வேறு லெவலில் இருக்கு.
காடை அருமையாக பஞ்சு போல் வந்துக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
வேற லெவல்.
கறி போய் வெளி எலும்பு தான் வெளியே வருது. கறி மொத்தம் உள்ளே நிற்குது.
கறி உள்ளே போயிருச்சு, எலும்பு மட்டும் வெளியே வருது. வாசனை நல்லா இருக்கா?
கிருபாகர் வந்துட்டான்.
காடை சிக்கன் பிரியாணி எப்படி இருக்கு? ஹாப்பியா?